Hi friends, நம்ம இன்றைக்கி சிக்கன் லெக் வச்சு ஒரு சூப்பரான ஒரு ஃப்ரை செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ரெண்டு சிக்கன் தொடை பீஸை எடுத்து நல்லா மஞ்சள் தூள் போட்டு கழுவி வச்சுருக்கேன். இப்போது லெமனை புழிஞ்சு ஊற்றிக்கலாம். சின்ன லெமனில் ஒரு முழு லெமன் லெமன் எடுத்திருக்கேன். லெமன் ஜூஸ் நிறைய சேர்க்கும் போது நல்லா சாப்பிட்டா ஜூஸியாக இருக்கும். இப்போ கொஞ்சம் வத்தல் தூள் போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் மிளகு தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா போட்டுப்போம். கொஞ்சமாக கரம் மசாலா போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். நம்ம கீறி வச்சுருக்க இடத்துலலாம் நல்லா தேய்ச்சிருவோம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இது ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறட்டு. இப்போ இந்த சிக்கன் ரெண்டு மணி நேரம் நல்லா இந்த மசாலாவில் ஊறிட்டு இப்போ நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு கடாயை வச்சுருக்கேன். கடாய் நல்லா ஹீட் ஆகிட்டு இப்போ இதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம நிறைய எண்ணெய் சேர்த்து டீப் ஃப்ரை பண்ண போகிறதில்ல, கொஞ்சமாக தான் எண்ணெய் சேர்த்துருக்கோம். ஸ்டவ்வை லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சைடு நல்லா வெந்துட்டு இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இந்த சைடையும் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துப்போம். இந்த பக்கமும் வெந்துட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்மளுடைய சாஃப்டான ஜூஸியான சிக்கன் ஃப்ரை ரெடி ஆகிட்டு இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு ட்ரிப் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. நம்ம சேனலில் சிக்கன் ரெசிபி நிறைய போட்டிருக்கோம். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.